எல்லாத்துக்கும் வணக்கம். மீண்டும் சந்திப்பில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். குறை நேர்ந்தால் கம் செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுவிட்டு உங்கள் வீட்டில் எல்லாம் நலமாக இருக்க வேண்டும் கடவுளை நினைத்துவிட்டு பார்த்தா எபிசோடு கண்டினியூ பண்ணலாம்.
நான் தோத்துட்டேன், எனக்கு தெரியுது. உன்கிட்ட தான் தோத்தேன். ஏன்னா என்ன பண்ணன்னு தெரியல. நீ நல்லா தான் ஃபைட் பண்ண, ஆனால் நீ வந்து சாக வேண்டியவன் தான். எப்படிப்பட்ட வில்லனாக இருந்தாலும் கடைசியில் சாவ வந்து தான் ஆகும். நான் நினச்சது நீ நடக்கலை. நல்லபடியாக முடியட்டும். உன்னோட சாவாச்சு, கடைசி நீ போகிறதாச்சு, எவனில் போய் சேரு. அவ்வளோதான் என்னால் நினைக்க முடியும். ஒரு சகாப்தம் முடிந்து விட்டது. ஒரு பெரிய வில்லனோட சகாப்தம் முடிஞ்சு விட்டது. அவ்வளோதான். ஹீரோ நடந்து போகிறான். ஹீரோ நடந்து போகும் போல திரும்பி பார்க்கவும் போல நம்ம இங்கிட்டு இருக்க ரியல் ஹீரோ பேர் வந்து கில்லர்னு வச்சுருக்கேன். கில்லர் வந்து இப்போ தான் கேம் முடிச்சிட்ருக்கான். கேம் முடித்தோடனே என்னடாவே வில்லன் தோத்துட்டான்னு சொல்லிட்டு தலைவன் வந்து சேட் ஆகிட்டான். கேம் ஓவர், கேம் ஓவர் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே என்ன பண்ண, நம்ம வாட்டுக்கு திருப்பி கண்டினியூ பண்ண வேண்டியதுதான். தூக்கம் வர வருது, என்ன பண்ண, தூக்கம் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் ரெடி ஆனோடனே என்னது
இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி தலைவன் சேடாகிறான். பார்த்தா திடீர்னு வெளியில் ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. என்னடா சவுண்டுன்னு போய் பார்க்குறான் ஹீரோ. ஹீரோ பார்த்தோன்னே அந்த இடத்துல ஃபுல்லாமே ஒரு மாதிரி தெரியுது. என்னது இது, நான் லோனாக இருக்கேன், யார் எனக்கு தட்ட போகிறாங்க, என்ன எனக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி ஹீரோ நினச்சிட்டு இருக்க டைமில் தான் டக் டக்குன்னு சவுண்டு அதிகமாகிட்டே கேட்க யார் அதுன்னு சொல்லி நான் வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்பி போகிறாங்க. போனால் அந்த இடம் ஃபுல்லாமே டார்க்காக இருக்குது. என்னடா ஒன்றுமே புரியல, யாரோ தட்டின மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தா ஒன்றுமே யாருமே தட்டுறதுக்கு ஆள் இல்லை, எதுவுமே இல்லை. பார்த்தா மேலே பார்த்தா ஒரு ஒளி வட்டம் தெரியுது. என்னது இது மேலே பறந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறான் ஹீரோ. என்னது இது பேப்பர் மாதிரி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தா அந்த பேப்பர் வந்து மேஜிக்கில் பறந்துட்டு வேகமாக வந்து கீழே வருது. கீழே வருதை பார்த்துட்டு என்னடா அது பேப்பர் வந்து கீழே வருது, எப்படி மேஜிக் மேலே பறக்குது, ஒன்றுமே புரியலையே. பார்த்தா என்னடா இது பேப்பரில் ஏதோ போட்டிருக்கு, என்னது இது ஒன்றுமே புரியலையே. அப்புறம் பார்த்தா திடீர்னு ஒரு டார்க் ரெட் கலரில் ஒன்று வருது. திடீர்னு பார்த்தா நம்ம
வில்லன் டெத்துக்கு கில்லர், டெத் கில்லர் வந்துட்டான்.
நெஞ்சில் ஏதோ கம்பு சொருகிற மாதிரி இருக்குது. எப்படி இது சாத்தியம், எப்படி கேமில் இருக்கிற கேரக்டர் எப்படி இதில் வந்துச்சு, நிஜமா அது எப்படி சாத்தியம், இதுக்கு எப்படி சாத்தியமே இல்லையே.
பார்த்தா வெளில அப்படியே செத்து போன மாதிரி கிடக்குறான். பேச்சு பூச்சே இல்லை. திடீர்னு பார்த்தா
உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். எதிர்காலத்தில் நான் வருவேன் என்று நினைத்தேன். நீ என் ஃபேமிலி ஃபுல்லாக உன் ஃபேமிலி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உனக்கும் ஃபேமிலி தான். இந்த லைஃப் உனக்கு எண்ட் ஆயிருச்சு. இந்த நீ என்னோட லைஃப்பை தான் வாழ போகிற. அப்படியே வெளில சிரிக்கிறான். சிரித்து கடைசியாக அவனை டேக் ஓவர் பண்ணுறான் ஹீரோவை. ஹீரோவை டேக் ஓவர் பண்ணும்போது மொத்தமாக ஆக்கியூபை பண்ணிட்டான் நம்ம ஹீரோவை நம்ம வில்லன் டெத் கில்லர். உன்னோட இதையோட உன்னோட இந்த லைஃப் எண்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டோன்னே காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி ஹீரோ கதறான். கதறினாலும் அவன் ஒரு ட்ராப்பில் மாட்டிட்டான். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு இந்த ட்ராப், அவ்வளோதான், ஃபினிஷ்டு. பார்த்தா ஒரு பெட்டில் படுத்து கிடக்குறான் நம்ம வில்லன் உடம்புக்குள்ளே நம்ம ஹீரோ உள்ளே போயிட்டான். வந்து என்னது இது, எந்த இடமே வித்தியாசமாக இருக்குது, நான் இது கனவு என்ன எங்கே இருக்கேனே தெரியலையே, இடம் வித்தியாசமாக இருக்குது, இந்த இடத்துல நான் இல்லையே, இது என் வீடு மாதிரி தெரியல, இது என்ன ட்ரெஸ்ஸு ஒன்றுமே புரியலையே. பார்த்தா நடந்து போகிறான் நம்ம வில்லன் ஹீரோ போகிறான். போகும்போல மிரரை நோக்கி போகிறான். மிரரை நோக்கி போகும்போல மூஞ்சி எப்படி தான் இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறான். பார்த்தா மிரரில் பார்த்தா அவன் கண்ணை இன்னும் ஹீரோ முழிச்சு பார்க்கல. என்னது ஒரு மாதிரி இருக்குது, மிரரில் பார்த்தா தான் முழுசாக தெரியும். என்னது இது வேறு மாதிரி இருக்குது, இது என்னது இது வேறு மாதிரி இருக்குது. பார்த்தா என்னோடய உடம்புல ஏதோ சிம்பிளாக இருக்குது, என்ன சிம்பிள் ஒன்றுமே புரியலையே. இதில் எப்படி நான் அதில் பார்த்த கேரக்டராகவே மாறிட்டேனா? ஐயோ, அந்த அந்த ரிலத்திலே பவர்ஃபுல் வில்லன், கொடுங்கோல் ஆட்சி செய்த வில்லன் அந்த டெத் கில்லர் அவனாக மாறிட்டேனோ? இது எப்படி சாத்தியமாச்சு? இதுக்கு சாத்தியமே இல்லைன்னு நினச்சேன். இது நான் வந்துட்டேனே, இந்த உலகத்தில் வந்து மாட்டிக்கிட்டேன். அது வில்லனாக மாறிக்கிட்டேன். நான் நல்லவனாக இருந்தாலே தூக்கி போட்டு சொருவாங்க, இப்போ நான் வில்லனாக வேறு மாறிட்டேன். என்ன பண்ணனே தெரியலையே, ஐடியாவும் இல்லை, ஒன்றுமே இல்லை. என்னோடய ஷர்ட்ஸை டச் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஓ, இப்போ இவ்வளோ பவர் இருக்கா, ஒரு ஒரு எலமெண்ட் பவர்லாம் இருக்குது. ஐயோ வந்து மாட்டிக்கிட்டேனே தெரியாமல் என்ன பண்ணணும் புரியல, ஒன்றும் தெரியல, என்ன தான் பண்ணனே புரியலையே.
ஏதாச்சும் பண்ணணும். என்னது அந்த இடத்துல ஒரு பேப்பர்லேருந்து அந்த ஒளி வருது, நம்மளுக்கு கூட்டிகிட்டு வந்த பேப்பர்லேருந்து இது ஒளி வருது, என்ன ஒளி அது? அந்த பேப்பரை நோக்கி போய் அந்த பேப்பரை எடுத்து பார்த்தா தான் தெரியும். திருப்பி நம்மளை திருப்பி பழைய மாதிரி நம்ம வீட்டுக்கு கொண்டு போக முடியுமா என்னன்னே தெரியலையே. பேப்பரை டச் பண்ணி பார்க்குறோம். என்னது இது பேப்பரில்? ஏன்னா இந்த பேப்பர் வந்து எப்படின்னா ஹீரோக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுற மாதிரி, என்னோடய எனர்ஜி லெவலை வந்து கப்ரேட் பண்ணுற மாதிரியா இருக்கும். இவனுக்கு நிறைய உதவி பண்ணுறது அந்த பேப்பர் தான். இவனுக்கு எலமெண்ட் பவர்ஸு சேர்த்து இன்க்ளூட் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அது யூஸிங்கான பொருள் தான். இப்போ எப்படி அங்கேருந்து இங்கே கொண்டு வந்த அந்த பேப்பர் தான் கடைசி வரைக்கும் நம்ம ஹீரோ கூட இருக்கும். அந்த ஹீரோவோட ஓ இதுதான் இதோட பவரா, அப்போனா இப்போ என்னோடய பவர் இதை வச்சு தான் என்னால் யூஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரில. இப்போ என்னோடய சேட்ஸில் இருக்க இந்த பவர்ஃபுல்லாக எழுதுகிறான் நம்ம ஹீரோ. ஹீரோ எழுத எழுத அவன் அந்த பவரை வந்து யூஸ் பண்ணி பார்க்குறக்காக ட்ரை பண்ணுறான். ஃபஸ்ட்டு எந்த பவர் யூஸ் பண்ணி பார்க்கலான்னு நினைக்கிறான்னா ஸ்பெல் ஸ்பாட்ஸ் ஸ்பெல்லை யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறான் நம்ம villain hero. Dead killer வந்து ஃபுல்லாக எழுதி முடிச்சுட்டு இந்த பேப்பர் தான் கடைசி வரைக்கும் உதவி பண்ண போகிறது. திடீர்னு பார்த்தா அந்த ஏர் விண்டு எனர்ஜி பவரை யூஸ் பண்ணி பார்க்குறான். ஏர் விண்டு பவர் யூஸ் பண்ணி முடித்த உடனே அந்த பவர் டீப்லி உள்ளே இன்க்ளூட் ஆகுது. இன்க்ளூட் ஆக அடுத்து டார்க் மேஜிக் யூஸ் பண்ணுறான். டார்க் எனர்ஜி போ எல்லா பவரும் என்னால் யூஸ் பண்ண முடியுது. அடுத்து எவன்டா இந்த பவரை யூஸ் பண்ணி பார்க்குறான். இது ரேஜிங் பவர். இந்த ரேஜிங் பவரை பார்த்தாலே இம்ப்ரெஸ்ஸாக இருக்குது. இதை பார்த்தாலே எந்த பீங்காக இருந்தாலும் நடுவும். அடுத்து க்ரெஸ் பவர், இந்த கேஸ்ன்னு சொல்லுவாங்களே, ஏதோ ஒரு அந்த சேவனை சொல்லுவாங்களே, சேவனை மாதிரி பவர், அந்த மாதிரி பவர்லாம் போட்டு பார்த்துட்டு இம்ப்ரெஸ். அடுத்து பாடி இன்ஸ்டன்மெண்ட் பவர். அடுத்து இதை வந்து இந்த பவர் வச்சு இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட், ஒரு பொருள் இருக்கிற இடத்துலேருந்து அதை அப்படியே அந்த பொருள் இங்கே கொண்டு வந்துட்டு ஹீரோ அங்கிட்டு போயிடுவான். இது வந்து இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட். ஒரு பொருளை பாயிண்ட் அவுட் பண்ணி அதோட பவரை ஃபுல்லாக இன்க்ளூட் பண்ணும்போது அந்த பவர் வந்து இன்ஃப்யூஸ் ஆகி அப்படியே ரெண்டுமே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அந்த பொருள் வந்து இங்கிட்டு இப்போ ஹீரோ இருந்த இடத்துக்கு போயிடும், அந்த இவன் வந்து அந்த பொருள் இருக்க இடத்துக்கு போயிடுவான். இது ஒரு காம்ப்ளிகேட்டான பவர். ஆத்தாடி ஆத்தாடி பவர் ஓவராக போஸ்ட் போட்டு டப்புன்னு போய் ஹீரோ வந்து சொருகிட்டான். ஃபஸ்ட் டைமில் தெரியாமல் யூஸ் பண்ணி ஹீரோ வந்து போய் தப்பக்கொட்டின்னு போய் விழுந்துட்டான். விழுந்தோடனே அவனால் என்னடா அது தெரிஞ்சிட்டு யூஸ் பண்ணியிருக்கோம், நான் ஏதோ நினச்சிட்டேன் பார்த்தா குதிரை சவுண்டு கேட்குது. டப்புக்கு டப்புக்கு டப்புக்குன்னு ஒரு குதிரை படை வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த படை வந்து வேகமாக நோக்கி கேசலை நோக்கி வருது. ஹீரோ இருக்க கேசலை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. ஹீரோக்கு கேசலை நோக்கி அந்த படை வீரர்கள் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் ஜென்ரல். ஜென்ரல் உள்ளே வரான். உள்ளே வந்துட்டு எதுக்கு நீங்கள் வெளியில் இருக்கீங்க, உள்ளே இல்லை, உள்ளே போய் அது எதுவும் பார்க்கலையான்னு கேட்க, பார்க்கலன்னு கேட்டோன்னு தான் சொல்கிறான். நீங்களாம் இது நான் இப்போ ரூமில் இருக்க ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கேன், உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பட்லர் சொல்கிறாங்க. பட்லர் சொன்னதை கேட்டுட்டு இப்படி சொல்லியிருக்காங்க, நான் என்னத்தை சொல்லணும்னு போகல. சரி உள்ளே போய் நம்ம வேலையை வந்த வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே போகிறான். உள்ளே போனோடனே நம்ம தலைவன் ரெடியாக இருக்கான். நான் காத்திருந்தேன், நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும். வெயிட்டிங் பண்ணி வெயிட்டிங் பண்ணி வெறியாகுது. அவனை போய் மொத்தமாக போடி சொல்லிட்டு ஒரு சோல்ஜரை வந்து அந்த ஜெனரல் அனுப்பிவிட, ஜெனரல் அனுப்பிவிடன்னு ஓகே ஜெனரல்னு சொல்லிட்டு அவன் போய் படை வீரன் போய் அட்டாக் பண்ண போகிறான். அட்டாக் பண்ண போனோடனே வாடா உனக்கு நீயோட சொல்லி முடிச்சிடான்னு சொல்லிட்டு தலைமை ரெடி ஆகிறான். ரெடி ஆகிட்டு அந்த இப்போ சோல்ஜர் வந்து பவரை இன்க்ளூட் பண்ணி இந்த ஸ்வாடில் எடுக்கிறான். எடுத்து அடுத்த செகண்டில் வந்து இந்த ஸ்வாடு வந்து ஒலிக்குது. திடீர்னு பார்த்தா நம்ம ஹீரோ இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் யூஸ் பண்ணி ஒத்தா நீயோட இவன் சோழியை முடிச்சு விட்றான்டான்னு சொல்லி கழுத்தா மேட்டில் ஒரு சொருகி அப்படியே ரத்தத்தை பிச்சு எறிகிறான். பிச்சு எறியும் போது அந்த ரத்தம் தெரிக்குது. என்னடா பண்ணுறான்னு சொல்லி எல்லாரும் அந்த சிப்பாயெல்லாம் பார்த்து அதிர்றாங்க. தலைவன் ஆஹா என்னை கொல்ல வந்தா நான் கொஞ்சம் எப்படி பூ பறிச்சுட்டு இருக்கமா என் கையே, அவனை பிடிங்கடா, அவங்கள கொல்லுங்கடா அவனை சொல்லி அந்த சோல்ஜரை அனுப்பிவிட, இங்கே சோல்ஜரை அனுப்பிவிட்டோன்னே நம்ம ஹீரோ இந்த ஜன்னலை உடச்சிட்டு இதுக்கு மேலே இந்த ஸ்வாடை தூக்கி போட்டு அந்த இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட்டு ஸ்வாடை இன்க்ளூட் பண்ணிட்டு அந்த ஸ்வாடை அப்படியே அப்சர்வ் பண்ணிட்டு டக்குன்னு டெலிபோர்ட் ஆகிட்டான் நம்ம ஹீரோ. டெலிபோர்ட் இப்போ வேகமாக ஓடி ஆகணும், நம்ம அந்த இதை நோக்கி போகணும். இப்போ ஹீரோட எய்ம் என்னதுன்னா அந்த டெலிபோர்ட் ஏரியாவுக்கு போகணும். இங்கிட்ட பார்த்தா அந்த சிப்பா போகடா போய் பிடிங்கடா சொல்லி அந்த சோல்ஜரை அந்த கமாண்டர் அனுப்பிவிட்டா நம்ம ஹீரோ வந்து அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே போயிட்டான். வேகமாக ஓடிட்டுருக்கான் ஹீரோ. இப்போ ஹீரோ எங்கே போகிறானா டீமன் ரலத்துக்கு ஏன்னு அந்த டெலிபோர்ட்டர் நோக்கி போயிட்டுருக்கான் ஹீரோ. வேகமாக போனால் தான் நம்ம தப்பிக்க முடியும் இவங்ககிட்ட இருந்து. இவங்க நாலா பக்கமும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட இருந்து எஸ்கேப் பண்ண நம்ம பொறுமையாக அமைதியாக தான் போய் ஆகணும். சோல்ஜர்ஸ் ஃபுல்லாக இந்த இடத்த ஃபுல்லாக ரவுண்டு சுற்றிக்கிட்டாங்க போல். அமைதியாக இருந்தால் தான் எதுவும் பண்ண முடியும். இப்போதைக்கு அந்த மெயின் ப்ராப்ளமே அந்த இந்த சிப்பாயி அந்த சோல்ஜர் தான். என்ன பண்ணேன்னு தெரியலையே. ஐயையோ காலில் மிதிச்சிட்டான், சட்டு மிதிச்சிட்டேனே. தடுத்து சோல்ஜர் வந்து இந்த கமாண்டர் வந்து ஒரு அடி அடித்து ஒரு எனர்ஜி ஃப்ளோ யூஸ் பண்ணோடனே அந்த எனர்ஜி ஃப்ளோ வந்து கவர் ஆகி நம்ம ஹீரோ அடிக்க போகும்போது ஹீரோ ஜஸ்ட்டு மிஸ்ஸில் எஸ்கேப் ஆகிட்டான் நம்ம ஹீரோ. இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட்டை வச்சு ஈஸியாக டெலிபோர்ட் பண்ணிட்டான். இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் வச்சு டெலிபோர்ட் பண்ணிவிட்டு ஐயையோ ஆத்தாடி இவன் வேறு துரத்திட்டு வரானே இந்த ஜென்ரலு, எப்படி இவன்கிட்டருந்து தப்பிக்கணும் தெரியல, இரு நான் வேகமாக ஒன்று ஒரு யோசிக்கணும்னு சொல்லி தலைவன் அந்த பேப்பரில் எழுதுறான். அது என்ன எழுதுறான்னா, அப்போ அந்த எழுதி முடிச்ச அடுத்த செகண்டில் இங்கே அந்த பவர் வந்து எனர்ஜி ஃபோர்ஸ் அடிச்சுட்டு நம்ம ஹீரோவை கவுத்தி போட்டுருச்சு. டப்பு டுப்பு டப்பு டுப்புன்னு போய் விழுந்துட்டான். விழுந்த அடுத்த செகண்டில் மாட்டிக்கிட்டியாடா, மாட்டிக்கிட்ட, இதுக்கு மேலே எங்கே தப்பிச்சு போவ, என்னை அண்டர் மேட்ச் பண்ணாத, என்னைய நீ குறைச்ச மாதிரி போயிட்டுக்காத, சரி வா பார்த்துக்கலாம்னு சொல்லி தலைவன் ரெடி ஆகான் ஃபைட்டுக்கு. அவன் ஒரு பிளான் வச்சுருக்கான். அந்த பேப்பர் தான் அவனோட பிளானு. வாடா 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 ரெடியாக இருக்கேன்டா சொல்லி தலைவன் ரெடியாக இருக்கேன். நீ ஆர்வத்தை பார்த்தா இப்போயே உன்னை சோழியை முடிக்கணும்னு தோணுது. இதுக்கு மேலே உனக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டேன், உன்னை தப்பிச்சு போக. நானும் ரெடியாக தான்டா இருக்கேன். இப்போ என்னோடய டார்க் எல்ஃப் பவர் யூஸ் பண்ணி உன்னை மொத்தமாக சோழியை முடிக்கிறேன்டான்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரல் வந்து அவனோட பவரை ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டு சட்டுன்னு வேகமாக சட்டன் செகண்டில் போகிறான். சட்டன் செகண்டில் போய் சொருகி விட்றலான்னு போய் மோல அந்த எனர்ஜி ஃப்ளோ வந்து தலைக்கு ஏம் பண்ணிட்டு போகுது. இப்போ இல்லை வாடா வாடா எதிர்பார்த்தேன்டா இதை, இப்போ மாட்டிக்கிட்டியாடா அப்படின்னு சொல்லி தலைவன் வந்து அந்த பேப்பரை இழுக்கான். பேப்பர் இழுத்தோடனே அதை வந்து அனதர் ஃப்ளோட்டில் போய் அது வந்து அந்த ஸ்வாடை ஃபுல்லாமே அப்சர்வ் பண்ணிடுச்சு. அந்த எனர்ஜி சோர்ஸையும் அப்சர்வ் பண்ணிடுச்சு. இது நீ எதிர்பார்க்கல. அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.